வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கு மேற்கு பகுதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒரு பரந்து விரிந்த நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்காளதேசம் மேற்கு வங்கம் இணைக்கும் விதமாக ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வங்காளதேசம், ஜார்க்கண்ட், பீகார் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இதன் காரணமாக காற்று பகுதி கணவாய் பகுதிகளில் மாலை நேரங்களில் லேசான காற்று இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக கணவாய் பகுதியில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். வருகிற நாட்களில் இன்று அக்டோபர் மூன்று, அக்டோபர் நான்கு, அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். கணவாய் பகுதிக்கு கிழக்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அக்டோபர் ஆறாம் தேதியிலிருந்து படிப்படியாக கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திரா கிழக்கு பகுதி ஒரு வளிமண்டல மேற்கு சுழற்சி வங்கக்கடலில் உருவாகி அந்த நிகழ்வு தமிழகத்துக்கு ஆறாம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஆறாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு ஒன்றிணைந்து அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் இன்று அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்காம் தேதி வட மாவட்டங்கள் பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும், அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறாம் தேதி முதல் மீண்டும் கணவாய் பகுதிகளுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறை விட ஏழு, எட்டு, ஒன்பது என்று படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகும் அடுத்தடுத்த நாட்கள் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் மட்டுமே தென் மாவட்டங்கள் காற்றுப்பகுதி, மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கும் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை மாவட்டம் தெற்கு பகுதி மதுரை மாநகரத்தை விட வடக்கு பகுதி கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மதுரை, மதுரை தெற்கு பகுதி, வடக்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடல் ஓரங்களை விட உள்பகுதி ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து வால்பாறை, கொடைக்கானல் பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் பல்லடம், அதற்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சியை இன்று பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி மேற்கு பகுதி பாலக்காட்டு கணவாய்க்கு பாலக்காட்டுக்கு மழை இருந்தாலும் பொள்ளாச்சியை பெரும்பாலும் இன்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதுக்கு தெற்கு பகுதி உடுமலைப்பேட்டைக்கு லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தாராபுரத்துக்கு பெரிதாக மழை ஏதும் கிடைக்கவில்லை. அப்படி கிடைத்தாலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்துக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர் மாவட்டத்துக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும், பெரம்பலூர் மாவட்டத்துக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, வேலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், சென்னை இந்த இடங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, மயிலாடுதுறை வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு குறைவாகவும் மத்திய மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாகவும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்கங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதியில் மாலை நேரங்களில் காற்று சற்று அதிகரித்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை. நாளை அக்டோபர் நான்காம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். தென்காசி, விருதுநகர், மேலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மழையின் தீவிரம் சற்று குறைந்து ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களிலும் மதுரை, மதுரை வடக்கு பகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் நான்காம் தேதி மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் நாளை சற்று பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, மேலும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை அக்டோபர் நான்காம் தேதி. மேலும் அக்டோபர் ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கும் நாளை அதிகாலை நேரங்களிலும் நாளை மறுநாள் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்கள். மேலும் ஐ அக்டோபர் ஐந்தாம் தேதியும் தமிழகத்தில் வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மதுரைக்கு தெற்குள்ள பகுதி சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் மதுரையிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை நேரங்களிலும் இரவு நேரங்களிலும் ஒரு கனமழையாக பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறாம் தேதி முதல் தமிழகத்தில் கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒடிசா தெற்கு பகுதி, ஆந்திரா கிழக்கு பகுதி, வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு அக்டோபர் நான்காம் தேதி உருவாகி அக்டோபர் ஆறாம் தேதி வட தமிழகத்தை வந்தடையும். அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு என்று தமிழகத்தில் மேற்கு நோக்கி பயணித்து அரபிக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு ஒன்றிணைந்து அக்டோபர் பதினொன்றாம் தேதி ஒரு காற்று சுழற்சியாக வலுவடைந்து அந்த நிகழ்வு வட மேற்காக அரபிக்கடலில் பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு இருந்தாலும் கணவாய் பகுதியில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் ஆறாம் தேதி. அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதியில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் பத்தாம் தேதிக்கு பிறகும் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு காற்று பகுதிக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக கணவாய் பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட தமிழகத்துக்கு இன்று அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் மூன்றை விட அக்டோபர் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளில் வட பெரும்பாலும் மதுரை, மதுரை வடக்குள்ள மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் அக்டோபர் ஆறாம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் கணவாய் பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் அரபிக்கடல், குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் மட்டுமே சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு வங்கக்கடலில் வலுவான நிகழ்வு உருவாக வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி எட்டு நிமிடம். அமாவாசை நாளை முதல் தொடங்குகிறது வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.